வீட்லேயும் சரி, கேஷ் பாக்ஸ்லேயும் சரி, கேஷ் பாக்ஸில் வைக்க வேண்டிய விஷயம் என்ன செய்யலாம், எந்த மாதிரியான விஷயங்களை பண்ணோம்னாக்கா இந்த பணத்தடை நிற்கும். அந்த பணத்துக்குன்னு ஒரு மிகப்பெரிய வசீகரம் இருக்கும். அந்த வசீகரத்தை கொண்டு வந்தாலே போதும். வீட்டில் இருக்கக்கூடிய இல்லை கடையில் இருக்கக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல, business பண்ணுற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி எனர்ஜி இருக்காது. அதிக பண வரவை தரக்கூடிய லட்சுமி கடாட்சம் இருக்கும். ஆக வாஸ்து காவலரை நீக்கி அற்புதமான ஒரு சக்தியை கொடுக்கறதுக்கு தான் இந்த பதிவு. ஸோ எப்பொழுதுமே எந்த வழியிலையும் பல வழிகளில் பொருளாதாரத்தையும் பணப்பெருக்கத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த parigaram. அருகம்புல் வந்து பார்த்தீங்கன்னா பச்சையாகவே எடுத்துட்டு தர்பை காஞ்சி தான் இருக்கும். ரெண்டையும் ஒன்றா கட்டுங்க. அருகம்புல்லுக்கும் தர்பை புல்லுக்கும் மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. அதையும் இரண்டாக கட் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, கேஷ் பாக்ஸ்குள்ளேயே போடலாம். அருகம்புல் காஞ்சதாக இருந்தாலும் சரி, தர்பை அருகம்புல் அவ்வளோதான். அது ரெண்டையும் மஞ்சளில் காப்பு கட்டி நீங்கள் கேஷ் பாக்ஸ் உள்ளே போட்டுருங்க. இது பல வழிகள் இருக்கும். நான் தான் 1 2 3 நிறைய விஷயங்கள் இருக்குது. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. வியாபாரம் பல மடங்கு பெறுவதற்கான ஒரு மிக அற்புதமான parigaram. வீட்லேயும் சரி, கேஷ் பாக்ஸ்லேயும் சரி, கேஷ் பாக்ஸில் வைக்க வேண்டிய விஷயம் என்ன செய்யலாம், எந்த மாதிரியான விஷயங்களை பண்ணோம்னாக்கா இந்த பணத்தடை நிற்கும். அந்த பணத்துக்குன்னு ஒரு மிகப்பெரிய வசீகரம் இருக்கும். அந்த வசீகரத்தை கொண்டு வந்தாலே போதும். வீட்டில் இருக்கக்கூடிய இல்லை கடையில் இருக்கக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல, business பண்ணுற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி எனர்ஜி இருக்காது. காரணம், பல பேர் வந்து போகிற இடம், அதேமாதிரி லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஆக புகை மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரு, கண்ணை கட்டின மாதிரி ஏதோ நடந்துருச்சுப்பா, ஏதோ பார்த்தீங்கன்னா சுத்தமாக நல்லா இருந்த business ஆனால் இல்லையே அப்படின்னு யோசிக்கிற காலங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, புகை மூட்டம் என்பது கருமூட்டயமாக இருக்கணும். கிளியர் கட் புகை இருக்குது பார்த்தீங்கன்னா, அதான் வசீகரத்தை கொடுக்கக்கூடியது. சரி, இதற்கு தேவையான ஒரு விஷயம்னு கேட்டிங்கனாக்கா அருகம்புல் பவுடர். நல்ல சூப்பரான ஒரு பால் சாம்பிராணியை வாங்கிக்கோங்க. நல்ல மைய பவுடர் ஆக்கிக்கோங்க. அதோட இந்த அருகம்புல் பவுடரை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். சாம்பிராணி இடுதல் அப்படிங்கிறது சாதாரண விஷயம். வெறும் சாம்பிராணிக்கு அவ்வளோ பெரிய லட்சுமி கடாட்சம் உண்டு. ஸோ அற்புதமான ஒரு பேராற்றலை தரக்கூடிய அருகம்புல். அதாவது அருகம்புலோடைய எனர்ஜி என்னன்னு கேட்டிங்கன்னா 9 கிரகத்தையும் எடுக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு, எனர்ஜியை. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம போட்டாலே போதுமான விஷயம். மற்றபடி நார்மலாக சாம்பிராணி போடலாம். வெள்ளி அன்று நம்ம போடக்கூடிய சாம்பிராணி தூபம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா இது அற்புதமாக இருக்கும். கடையாக இருக்குது, இல்லை பப்ளிக் ஸ்டோராக இருக்குது, எல்லா இடத்துலையும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாம்பிராணியோடு, அது பால் சாம்பிராணி இருந்தால் ரொம்ப ரொம்ப சூப்பர். அந்த சாம்பிராணியோடு நம்ம சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா அருகம்புல் பவுடர். இது சாதாரணமாக நம்ம நாட்டு மந்தையில் கிடைக்கிது. இதை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம பவுடராகவே போட்டுறணும். வைக்க வேண்டிய பொருள், அதாவது நம்ம வந்து இது கல்லாப்பட்டியாகவே இருக்குது, கேஷ் பாக்ஸ் இருக்குது, இல்லை பணம் புழங்கிறதுக்கான ஒரு இடமா இருக்குன்னு கேட்டிங்கன்னா வலம்புரி காய். நான் அடிக்கடி சொல்கிற விஷயம், நாட்டு மருந்து கடையில் வலம்புரி காய் இருக்குது. அந்த வலம்புரி காயில் பச்சை கற்பூரம் கொஞ்சம் கொட்டிடுங்க. 1/4 கிலோ, அதாவது வெள்ளை துணியில் 1/4 கிலோ வலம்புரி காய், பச்சை கற்பூரம் கொஞ்சம், ரெண்டே ரெண்டு ஜாதிக்காய், இல்லைன்னா 3 ஜாதிக்காய் வைக்கலாம். ஜாதிக்காய் வச்சுட்டு நீங்கள் அப்படியே முடிச்சு கட்டி வச்சுருங்க போதும்.
இதுதான் பணம் பெருகுவதற்கான ரொட்டேஷனுக்கான, அதாவது வத்தி போச்சு அப்படின்னு சொல்லாமல் மிகப்பெரிய ஆலமர விருட்சமாக அந்த பணத்திற்கான அந்த எனர்ஜியை இழுத்து கொடுக்கக்கூடிய சக்தி வலம்புரி காய்க்கு உண்டு. வலம்புரி காய் பவுடராக இருந்தாலும் ஓகே தான், இல்லை வலம்புரி காயாக இருந்தாலும் சரி தான். வலம்புரி காயின்னு கேட்டிங்கன்னா வடம் இடம் ரெண்டுமே இருக்கும். நீங்கள் ரெண்டுமே எடுத்து உள்ளே போடலாம், தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனுடைய சக்தி ப்ளஸ் மைனஸாக செயல்படுகிறது. ஒரு ஹைப் இருக்கும், ஒரு ட்ராப் இருக்கும், ஒரு ஹைப் இருக்கும், ஒரு ட்ராப் இருக்கும். இந்த ஹைப் ட்ராப்லாம் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய business வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னு மைனஸில் போகும். எந்த பாசிட்டிவாக போகிறோமோ அந்த இடத்துல பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம இந்த மாதிரி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இல்லைன்னா கடையில் இருக்கக்கூடிய கேஷ் பாக்ஸில் இருக்கக்கூடிய எனர்ஜி குன்றாமல் எப்பொழுதுமே பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னா வலம்புரி காய் தான். பாருங்களேன், பேரே வலம்புரி காய். அப்போது வளத்தை புரிவதால், பலத்தை கொடுப்பதால், அதிர்ஷ்டத்தை தருவதால் வலம்புரி காய். பச்சை கற்பூரம், ஜாதிக்காய் 3 இல்லைன்னா 2 வைக்கலாம், அவ்வளோதான். தேவைப்பட்டால் மங்களகரத்துக்கு ஒரு மஞ்சள் துண்டு வைக்கலாம், சரிங்களா? ஸோ அதோடு சேர்த்து மூட்டை கட்டி வச்சாலே போதுமான விஷயம். வெள்ளை கலர் துணி மட்டும் தான் யூஸ் பண்ணணும், வெள்ளை சுக்கிரனுக்குரியது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதை மட்டும் வச்சாலே போதும். இது எங்கெல்லாம் பணம் இருக்குதோ புழங்கணுமோ அங்கே வச்சாலே போதுமான விஷயம். இப்போ வெள்ளிக்கிழமையே இதையும் ஸ்டார்ட் பண்ணலாம். இது அப்படியே இருக்கட்டும். எப்போ இதை மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றினாலே போதும். ஏன்னா அதோட எனர்ஜி, காயோட எனர்ஜி, பச்சை கற்பூரமோ எதுவுமே காய உங்களுக்கு பூச்சடிக்க போகிறதில்ல, காய போகிறதில்ல. ஆனால் ஒரு 6 மாதம் கழித்து நீங்கள் இந்த பச்சை கற்பூரத்தை மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், இது தீபம் மாதிரி காட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஜாதிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை பவுடர் பண்ணி அந்த மற்றெல்லாம் பவுடர் பண்ணி நம்ம எங்கேயாவது தூரத்தில் இப்படி தெளித்து விட்டாலே போதுமான விஷயந்தான். ஆக இது கெட்டு போகிறது கிடையாது. நம்ம அடுத்து ரீஃப்ரெஷ் பண்ண போகிறோம், வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? அதை அப்படியே பவுடர் எடுத்து அப்படியே சாம்பிராணியோட சேர்த்தாலும் ஓகே தான். ஆக மொத்தத்தில் நம்ம சாம்பிராணி இடும் பொழுது இதை சேர்த்து அதையும் அரைச்சி பவுடராக்கி சேர்த்து பச்சை கற்பூரத்தையும் பவுடர் பண்ணிடலாம், வலம்புரி காயையும் பவுடர் பண்ணிடலாம், அதேமாரி ஜாதிக்காயும் பவுடர் பண்ணிடலாம். இப்போ சேர்த்து வைக்கும் பொழுது நம்ம அந்த புகை போடுறோம் பார்த்தீங்களா வெள்ளிக்கிழமை, அதையும் சேர்த்தே போட்டுக்கலாம். எதையுமே உங்களுக்கு வேஸ்ட் ஆக போகிறது கிடையாது. அதிக சக்தி, மிதிக அதிக சக்தி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம இருக்கும் இடத்தில் மிகுதியான ஒரு வைப்ரேஷன் இருக்கும், அதிக பண வரவை தரக்கூடிய லட்சுமி கடாட்சம் இருக்கும். ஆக வாஸ்து காவலரை நீக்கி அற்புதமான ஒரு சக்தியை கொடுக்கறதுக்கு தான் இந்த பதிவு. ஸோ எப்பொழுதுமே எந்த வழியிலையும் பல வழிகளில் பொருளாதாரத்தையும் பணப்பெருக்கத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த parigaram. அடுத்த முக்கியமான ஒரு டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பூசணி அப்படின்னு சொல்லுவாங்க. பூசணி வந்து மிகப்பெரிய முக்கியமான விஷயம். என்ன பண்ணுவாங்க, திருஷ்டி உடைக்கிறதான்னு நினச்சிட்டு இருக்காங்க. பூசணி அதெல்லாம் உடைக்கவே தேவையில்லை. சின்ன பூசணிக்காக வாங்கிக்கோங்க. கடையில் கட்டுறது எல்லாருமே மேக்ஸிமம் கட்டியிருப்பாங்க அந்த காலத்தில். அதில் மேலே ஒரே ஒரு கிழங்கு மஞ்சள் மட்டும் சொறி வச்சாலே போதுமான விஷயம், இல்லைன்னா கட்டி வச்சாலே போதுமான விஷயம்தான். இப்படி வைக்கும் பொழுது மங்களத்துக்கான ஒரு மஞ்சளும் பூசணி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ பண தேவதைக்கான மிகப்பெரிய ஒரு பொருள்னு கேட்டிங்கனாக்கா பூசணி. அதான் வீட்டு வாசலில் கட்டுவாங்க, கடையிலையும் கட்டுவாங்க. ஆனால் எதுக்கு கட்டுறாங்கன்னா திருஷ்டியெல்லாம் ஃபுல்லாக எடுத்துரும் அப்படின்னு உண்மைதான். ஆனால் பணம் பெருகுவதற்கான ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூசணி கொடுத்து விடும்.
ஸோ அது மேலே மஞ்சள், அதாவது அந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த மஞ்சள் வச்சு இப்படி கட்டி விட்டுடலாம். மஞ்சள் ஒரு காப்புன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அப்படியே வச்சாலே போதும். அதை குத்தி வச்சா பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக அந்த வந்து பூசணிக்காய் வந்து கெட்டு போகும். சில பேர் வந்து குத்தி வச்சா ரொம்ப நல்லதாக இருக்கும்னு குத்தி வச்சிருவாங்க. அந்த காலத்தில் குத்தி தான் வச்சுருந்தாங்க. சீக்கிரம் ரொம்ப நாள் வேணும் அப்படி கேட்டால் மேலே கட்டி வச்சாலே போதும். அந்த காலத்தில் குத்தி வச்சதுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அது சொருவி நிற்கணும், கட்டுறதுக்கு காம்பு இல்லாமல் இருந்தனால சொருவி வச்சுருந்துருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து மேலே கட்டி வச்சாலே போதுமான விஷயம்தான். ஸோ பூசணிக்காய் உள்ளே கடைக்கு பக்கத்துலேயோ இல்லை கேஷ் பாக்ஸ் பக்கத்துலேயோ நீங்கள் வச்சாலே போதுமான விஷயம். ஸோ கடைக்கு தெரிய மாதிரி கட்டி விட்டாலும் ஓகே தான், இல்லைன்னா கேஷ் பாக்ஸ் பக்கத்தில் வச்சாலே போதுமான விஷயம்தான். உங்களுக்கு அதீத சக்தியை வீட்டிற்கு கொண்டு வரும். அதேமாதிரி கடைக்கு தரும் வியாபார ஸ்தலங்கள் சிறப்பாக இருக்கும். ஸோ இதில் முக்கியமான ஒரு டிப்ஸ். இன்னொரு விஷயம் தான் அருகம்புல், இன்னொன்று தர்பை. அருகம்புல் வந்து பார்த்திங்கன்னா பச்சையாகவே எடுத்துட்டு தர்பை காஞ்சி தான் இருக்கும். ரெண்டையும் ஒன்றா கட்டுங்க. அருகம்புல்லுக்கும் தர்பை புல்லுக்கும் மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. அதையும் இரண்டாக கட் பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, கேஷ் பாக்ஸ்குள்ளேயே போடலாம். அருகம்புல் காஞ்சதாக இருந்தாலும் சரி, தர்பை அருகம்புல் அவ்வளோதான். அது ரெண்டையும் மஞ்சளில் காப்பு கட்டி நீங்கள் கேஷ் பாக்ஸில் உள்ளே போட்டுருங்க. இது பல வழிகள் இருக்கும். நான் தான் 1 2 3ன்ட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ முன்னோர்கள் எல்லாமே பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம இது வச்சாலே போதுமான விஷயந்தான். கடன் இல்லாமல், அதாவது நொடிச்சு போயிடுச்சுன்னு என் வியாபாரம் சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஓரளவு நல்லாவே போகும். கேஷ் பாக்ஸில் ரொட்டேஷன் இருந்துகிட்டு இருக்கும். அதான் அந்த வைபை கொடுக்கக்கூடியது தான் நம்ம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய டிப்ஸ் எல்லாமே. ஆக பூசணிக்காய், அருகம்புல், தர்பப்புல், சாம்பிராணி போகிற முடி, அதே மாதிரி முடிச்சு போட்டு உள்ளே வைக்கிறது தான். இத்தனை டிப்ஸுமே பார்த்திங்கன்னா நமக்கு பணத்தை பல வழிகளில் ஈர்த்து கொடுக்கக்கூடிய பொருட்கள். இதெல்லாம் வந்து கடையிலையும் வைக்கலாம், வீட்லேயும் வைக்கலாம். ஆக எங்கெங்கெல்லாம் பணம் புரணுங்கிறத வைக்கலாம். இல்லை பணம் சம்மந்தப்பட்ட ஒரு business பண்ணுறீங்க, ஆன்லைனில் பண்ணிகிட்டு இருக்கீங்கனாலும் இந்த அருகம்புல் தர்பை இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தெளிவான சிந்தனையை கொடுக்கும், சரியான ப்ரிடிக்ஷனை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் நம்ம வியாபாரம் பெருக்க வேண்டும் அப்படின்பதற்காக ஒரு முக்கியமான ஒரு பரிகாரத்தை தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.